வெப்நாவலால் வெளியிடப்பட்டது. ஏற்கனவே நனைந்திருக்கிறாய் அட்லஸ், எப்படி நீ கடைசி வரை நீடிக்கப் போகிறாய்? நீங்கள் பின்னாலிருந்து உள்ளே செல்லும் முன் குறைந்தபட்சம் என்னை எச்சரிக்கவும். புயல் காற்று அவர்களைச் சுற்றியுள்ள திறந்த நிலத்தில் கடுமையாக வீசியதால் அட்லஸ் தனது கண்களை பாதுகாக்க தனது வலது கையை உயர்த்தினார். அவர்கள் காட்டின் மூடியை விட்டு ஒரு பரந்த வெளிக்குள் நுழைந்தார்கள். இங்கு காற்றைக் கண்டறிவது மட்டுமே முன்னோக்கி நகர்வதை ஒரு மிருகத்தனமான சவாலாக மாற்றியது. அவர் தனது கட்சியின் மற்ற பகுதிகளை முன்னோக்கி பார்த்தார். மற்ற மூவரும் அவரை விட சிறப்பாக நிர்வகிக்கிறார்கள். இதில் ஆச்சரியமில்லை. நரகம் அவர் அவர்களில் மிகவும் தாழ்ந்த நிலையில் இருந்தவர். அட்லஸ், நீங்கள் உங்கள் கால்களை இழுத்துக்கொண்டே இருந்தால் நாங்கள் உங்களை விட்டுவிடுகிறோம். அவர்களில் ஒருவர் சிரித்துக்கொண்டே தோளில் ஏறினார். ஒருவேளை விளையாட்டுத்தனமாக இருக்க வேண்டும், ஆனால் அட்லசுக்கு அது கல்லில் ஆணிகள் போல் தட்டப்பட்டது. இந்த பயணத்தில் அவரது பங்கு ஒரு ஆதரவாக இருந்தது. தடைகளை குணப்படுத்துதல் அல்லது வார்ப்பது போன்ற அர்த்தத்தில் அல்ல, மேலே தேடுதல், வீழ்ந்த அரக்கர்களிடமிருந்து வளங்களை சேகரிப்பது போன்றவை. தாமதமாக அவர்கள் அவரது பணிகளில் கொள்ளையடிக்கும் கடமையையும் சேர்த்தனர். அதனால்தான் அவர் இப்போது ஒரு அபத்தமான கனமான பொதியை முதுகில் கட்டியிருந்தார். அது அவரை மெதுவாக்கியது, அவரது ஒவ்வொரு அடியிலும் இழுத்துச் சென்றது. மற்றவர்கள் ஏற்கனவே பல அடிகள் முன்னால் முற்றிலும் எளிதாகத் தெரிந்தது. கடுமையான காற்று அதை மேலும் மோசமாக்கியது, ஒவ்வொரு அடியிலும் அவருக்கு எதிராக தள்ளியது. அவர்கள் காட்டில் மீண்டும் ஒரு அரக்கனின் பின்தொடர்தலில் இருந்து தப்பினர். அட்லஸ் உட்பட ஆறு பேர் கொண்ட வேட்டையாடும் பயணமாக தொடங்கப்பட்டது இப்போது நான்காக குறைக்கப்பட்டது. அவர்கள் ஒரு குன்றின் விளிம்பில் வந்து நின்றார்கள். இரண்டு உயரமான குன்றின் பக்கங்களையும் இணைக்கும் ஒரு மரப்பாலம் அவர்களுக்கு முன்னால் நீண்டுள்ளது. மேலும் வீரியமாக வளர்ந்த புயல் காற்றில் அது பலமாக அசைந்தது. நாங்கள் கிட்டத்தட்ட மறுபுறத்தில் உள்ள சிறிய குடியேற்றத்தில் இருக்கிறோம். இறுதியாக சுத்தியலை முதுகில் தொங்கவிட்ட பெரிய பையன் சொன்னான். நாங்கள் ஒரு இடைவெளியை பயன்படுத்தலாம். மேலும் ஏய், இன்றைய வேட்டைக்கு மோசமாக இல்லை, இல்லையா? ஆமாம், இப்படி ஒரு புயல் வந்தாலும் நாங்கள் மூவரும் மட்டுமே கட்சியிலிருந்து வெளியேறிவிட்டோம். நாங்கள் இனிமேல் அழுத்தம் கொடுப்போம் என்று நான் நினைக்கவில்லை என்று மற்றொருவர் கூறினார். மூன்று மட்டுமா? என்ன ஆச்சு? எப்படி எண்ணுவது என்பதை மறந்துவிட்டார்களா அல்லது ஏதாவது? அடடா, இது. எல்லாரையும் பாத்துக்கோங்க. அப்புறம் புகார் சொல்லலாம் போல இல்லை. பெயர் அட்லஸ் பிளாத்தோர்ன். நிலை முப்பத்தைந்து. பலம் நூற்று ஐம்பது, சுறுசுறுப்பு ஐம்பத்து நான்கு, நுண்ணறிவு முப்பத்தொன்பது, அரசியலமைப்பு ஐம்பத்தெட்டு, சகிப்புத்தன்மை அறுபத்தைந்து.
வகுப்பு வாரியர். இரும்பு விருப்பம் பி தந்திரோபாய விழிப்புணர்வு சி உள்ளுணர்வு கட்டளை சி அளவிடப்பட்ட வேலைநிறுத்தங்கள் எஃப் உடைக்க முடியாத வழக்கமான எஸ் நம்பகமான ஆரா ஏ. நிலை முப்பத்தைந்து. அவர் அவ்வளவுதான். மீதமுள்ளவை ஏற்கனவே நாற்பதுகளில் கடந்துவிட்டன, மேலும் சில அதற்கு அப்பால் உள்ளன. மேலும் போர்த்திறனை பொறுத்தமட்டில் கூட அவரிடம் அளவிடப்பட்ட வேலைநிறுத்தங்கள் மட்டுமே இருந்தன. மேலும் இது எஃப் என மதிப்பிடப்பட்டது. அந்த ஸ்டேட்டஸ் விண்டோவில் இருக்கும் ஒரே விஷயம் நம்பகத்தன்மை வாய்ந்த ஆரா ஏ ரேட்டிங்கில் அமர்ந்திருப்பதுதான். ஆனால் உண்மையில் யாரும் உண்மையில் அவரை நம்பியிருக்கிறார்கள் என்று அர்த்தம் இல்லை. பிறகு உடைக்க முடியாத வழக்கம் இருந்தது, அதில் ஒரு எஸ் குறிக்கப்பட்டது. அது கொஞ்சம் உதவியது. இது அரைக்கும் நிலைகளை மிகவும் திறம்படச் செய்தது. மீண்டும் மீண்டும் செய்யும் பணிகளில் அவரது அபத்தமான தொல்லையால் பெரும்பாலான மக்கள் சலிப்பை ஏற்படுத்துவார்கள். ஒவ்வொரு முறையும் அவர் அந்த மோசமான நிலை திரையை திறக்கும்போது அவர் எவ்வளவு பின்தங்கியிருந்தார் என்பதை மட்டுமே அது அவருக்கு நினைவூட்டுகிறது. மேலும் அதை பார்த்து அவர் மிகவும் நொந்து போனார். அவர்களில் ஒருவர் மேல் நோக்கிச் செல்வதற்கு முன் மற்றவர்கள் சிலர் வானத்தை பார்த்து கண்களை மூடிக்கொண்டனர். அட்லஸ் அவர்களின் பார்வையை பின்தொடர்ந்தார். அங்கே அவர்கள் இருந்தனர். இரண்டு பாரிய மிதக்கும் தீவுகள் ஒன்றாக நெருக்கமாக நகர்ந்து மேகங்களுக்கு மேல் உயரமாக நிறுத்தப்பட்டுள்ளன. இரண்டு பிரபுக்கள் போரில் ஈடுபடுவது போல் தெரிகிறது. அதுதான் இந்த திடீர் புயலை இங்கே கிளப்பியிருக்கலாம். அவற்றின் அளவை பாருங்கள். இந்த தூரத்திலிருந்து நாம் இன்னும் தெளிவாக பார்க்க முடிந்தால் அவை ஒரு நகரத்தின் அளவு இருக்க வேண்டும். ஓ, நான் ஒரு இறைவனாக இருந்தால்! மற்றொருவர் முணுமுணுத்தார். இந்த ஊமை வேட்டை ஓட்டங்களில் என் நேரத்தை வீணடித்து நான் இங்கே சிக்கிக்கொள்ள வேண்டியதில்லை. அடடா! அந்த மிதக்கும் தீவுகள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றியதாக மக்கள் கூறுகிறார்கள். அன்றிலிருந்து ஒவ்வொருவரும் தனது சொந்த இறைவனை தேர்ந்தெடுப்பதாக தெரிகிறது, மேலிருந்து கட்டளையிட விதிக்கப்பட்ட ஒரு ஆட்சியாளர். அதுபோல அங்கே அவர்களுக்கு தனி உலகங்கள் இருக்கின்றன. அவர்கள் கீழே இருந்து வீரர்களை நியமிக்கிறார்கள் அல்லது எங்கு தெரியும் வளங்களை சேகரித்து அந்த வான்வழி நிலங்களில் முழு ராஜ்யங்களையும் உருவாக்குகிறார்கள். அவர்கள் ஒருவரோடு ஒருவர் போருக்கு கூட செல்கிறார்கள். சில நேரங்களில் மிகவும் கடுமையான உடல்கள் வானத்தில் இருந்து விழும், முன்னறிவிப்பு இல்லாமல் மழை. ஆனால் தீவிரமாக அந்த சுவாமிகள் போரில் அசுரர்கள். அவர்கள் தங்கள் தீவுகளை வளர்த்து படைகளை உயர்த்தி ஆதிக்கத்திற்காக முடிவில்லாத போரை நடத்துகிறார்கள். நிச்சயமாக முடிவில்லாத போர்க்களம் அங்குள்ள வாழ்க்கை என்பது அனைவருக்கும் தெரியும். இன்னும் மிதக்கும் பகுதிகளுக்கு கீழே இந்த உலகம் என்று அழைக்கப்பட்ட கீழ் நிலங்களிலிருந்து பல விழிப்புணர்வாளர்கள் அந்த இறைவனிடம் தங்களை அர்ப்பணிக்க தேர்ந்தெடுத்தனர்.
ஆம், ஒரு இறைவனின் கட்டளையின் கீழ் அதிகாரம் எளிதாக வந்தது. அந்த இறைவனுக்கு அரிய வளங்கள் கிடைத்தன. அனுபவ புள்ளி உருண்டைகள் போன்ற விஷயங்கள் கூட ஒருவரின் நிலையை உடனடியாக உயர்த்தும். சிலர் கற்பனைக்கு அப்பாற்பட்ட செல்வத்தை உறுதியளித்தனர். ஆனால் எஃப் ரேங்க் திறமை உள்ள ஒருவர் லார்ஜ் துணையாக தேர்வு செய்யப்படுவதை கனவில் கூட நினைக்க முடியுமா? அவர் ஏற்கனவே போராடிக் கொண்டிருந்தார். இருபத்தி இரண்டு வயதில் அவர் இன்னும் முப்பத்தைந்தாவது நிலையில் சிக்கிக் கொண்டார். மேலும் ஒரே ஒரு போர் திறமை மற்றும் பரிதாபமான ஒரு திறமையுடன். மற்ற பெரும்பாலான அவரது வயது ஏற்கனவே நிலை ஐம்பது ஐ தாண்டியிருந்தது. ஒருவேளை இங்கே கீழ் நிலங்களில் உயிர் பிழைத்தாலே போதும். சரியா? ஒரு நேரத்தில் ஒரு அரக்கனை வேட்டையாட வேண்டும் என்று அர்த்தம் இருந்தாலும் கூட. போகலாம், நகர வேண்டிய நேரம் என்று அவர்களில் ஒருவர், ஒரு மஞ்சள் நிற முடி கொண்ட வில்லாளி, ஒரு குளிர்ச்சியான புன்னகையுடன் கூறினார். அந்த மனிதன் காற்றின் வழியாக அருகில் சென்று அட்லஸை நெருங்கினான். உன் சுமையை நான் சுமக்கிறேன். அவ்வளவு எடையுடன் அந்த பாலத்தை கடக்க எந்த வழியும் இல்லை. நீ மிகவும் பலவீனமாக இருக்கிறாய் என்று உனக்கு தெரியும் என்று கூறி அட்லஸின் முதுகில் இருந்த பாரிய பேக்கை இழுத்தான். அவர் அதை தனது சொந்த தோள்களில் சுமந்து கொண்டு பின்னர் திரும்பி ஆடும் மரப்பாலத்தை நோக்கிச் சென்றார். மற்றவர்கள் அவரை பின்தொடர்ந்தனர். புயல் இப்போது மோசமாக இருந்தது. மூன்று பேரும் அதன் மீது காலடி எடுத்து வைக்கும் போது பாலம் கடுமையாக பாறையாக மாறியது. அட்லஸ் பாலத்தின் விளிம்பில் தயங்கினார். நண்பர்களே, நாம் அனைவரும் ஒரே நேரத்தில் கடக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறீர்களா? திரும்பி பார்த்தார்கள். நீங்கள் பயந்தால் பின்வாங்கலாம். இல்லை, அடடா. ஆனால் மரப்பாலம் எந்த நொடியும் இடிந்து விழும் என உணர்ந்தது. இன்னும் அவரது அணியினர் ஏற்கனவே பாதி தூரத்தில் இருந்தனர், சீராக நகர்ந்தனர். அட்லஸ் தாடையை இறுக்கிக் கொண்டு தன்னை முன்னோக்கிச் செல்லும்படி கட்டாயப்படுத்தினார். ஒவ்வொரு அடியும் போராட்டமாக இருந்தது. புயல் இப்போது வலுவாக வீசியது. ஒவ்வொரு வேகமும் அவரை அசையும் பலகைகளிலிருந்து தூக்கி எறிய அச்சுறுத்தியது. முன்னால் மற்றவர்கள் குன்றின் வெகு தூரத்தை நெருங்கினர். அவர் தனது வேகத்தை விரைவுபடுத்தினார். பாலத்தின் வன்முறை ராக்கிங் அது எந்த நேரத்திலும் அவரது கால்களுக்கு கீழே சென்றுவிடலாம் என்று உணரவைத்தது. இப்போது நடுவே, கிட்டத்தட்ட அங்கே, ஊளையிடும் காற்றையும் நெஞ்சில் துடித்ததையும் பொருட்படுத்தாமல் தன்னை மேலும் பலமாக தள்ளிக்கொண்டு ஓடினான். மற்றவர்கள் முடிவை அடைந்தனர். அவர்கள் திடமான தரையில் அடியெடுத்து வைத்தனர். அவர்கள் திரும்பி அவரை பார்க்க திரும்பினர். அட்லஸ் முன்னோக்கி தள்ளப்பட்டது. மூச்சு திணறல், கண்கள் அவர்கள் மீது நிலைத்திருந்தன. பிறகு பார்த்தான். ஒரு புன்னகை. அவர்கள் முகத்தில் குளிர்ந்த தெரிந்த புன்னகை பரவியது. என்ன? ஏன் அப்படி சிரித்தார்கள்? சரி, அவர்களில் ஒருவர், இந்த கொள்ளையை நான்கு வழிகளில் பிரிப்பது மதிப்புக்குரியது அல்ல.
கொடுத்துடு. வழி இல்லை. தைரியம் வேண்டாம். அட்லஸ் அவர்களை அடைய ஆசைப்பட்டு முன்னோக்கிச் சென்றார். ஆனால் அந்த நொடியில் பாரிய சுத்தியலுடன் அந்த மனிதன் முன்னோக்கிச் சென்று ஆடினான். எஃகு கயிறு மற்றும் மரத்தின் மூலம் மிக கொடூரமான முறையில் கடித்தது. அட்லஸ் தனது கால்களுக்கு கீழே உள்ள பலகைகள் வெளியே வருவதற்கு முன்பு கடைசியாக பார்த்தது, அவர்களின் முகத்தில் அதே குளிர்ச்சியான மெல்லிய புன்னகை. அடப்பாவிகளே, முட்டாள்களே, நீங்கள் என்னை காட்டிக் கொடுக்க எவ்வளவு தைரியம்! அவர் இப்படி சாகவே முடியாது. இப்போது இல்லை. அவர் முப்பத்தைந்தாவது நிலைக்கு செல்லவில்லை. ஒரு பரிதாபகரமான போர் திறமையுடன் குறையாமல் குப்பை போல தூக்கி எறியப்பட வேண்டும். அட்லஸ் சீற்றத்தில் கத்தினான். ஆனால் திடீரென்று ஒரு ஒளிரும் திரை அவன் கண்களுக்கு முன்பாக ஒளிர்ந்தது. இன்டர்கேலக்டிக் லார்ட் திட்டத்தின் புதிய ஆண்டவராக நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீர்கள். என்ன? தேர்ந்தெடுக்கப்பட்ட புதிய இறைவனாக? அடடா, இது நீ என்னை கேலி செய்கிறாயா? உங்கள் சொந்த மிதக்கும் நிலத்தை பெற்றுள்ளீர்கள். உங்கள் ராஜ்ஜியத்தை உருவாக்குங்கள், வலிமையான இராணுவத்தை ஒன்று திரட்டுங்கள், மிகவும் சக்தி வாய்ந்த ஆட்சியாளராகுங்கள், மேலும் நீங்கள் எல்லா பிரபுக்களுக்கும் எதிராக போட்டியிட முடியும் என்பதை நிரூபிக்கவும். இப்போது ஆட்சி செய்பவர்கள் இன்னும் உயர வேண்டியவர்கள். அவரது உடல் பள்ளத்தாக்கில் மோதத் தொடங்கியதும் அனைத்தும் கருப்பு நிறமாக மாறியது. ஒரு திடீர் சக்தி அவரை பக்கவாட்டாக இழுத்து மூல ஆற்றலின் சுழல் வழியாக அவரை வீசியது. உலகம் சுழலும் இருளில் கரைந்தது, ஒரு எரியும் ஒளி எல்லாவற்றையும் நுகரும் வரை. ஒரு பயங்கரமான தாக்கத்துடன் அவர் திடமான தரையில் அடித்தார். கடினமான. ஆனால் அவர் இறக்கவில்லை. எப்படியோ வீழ்ச்சி அவரை கொல்லவில்லை. உண்மையில் இது ஒரு உண்மையான வீழ்ச்சியாக கூட உணரப்படவில்லை. முனகியபடி அட்லஸ் தன்னை மேலே தள்ளினார். அவரது தலை சுழன்று மற்றும் நுரையீரல் எரிகிறது. சுற்றி பார்த்தான். ஒரு தரிசு நிலம். வறண்ட, விரிசல் நிறைந்த பூமி, காலப்போக்கில் உறைந்த பாலைவனம் போல எல்லா திசைகளிலும் நீண்டுள்ளது. அவன் இன்னும் வானத்தை பார்க்கிறான். மேகங்கள் அவனுக்கு மேலே நகர்ந்து கொண்டிருந்தன. அவர் கடுமையாக இருமல். காற்று மெலிந்து, கடித்து, சுவாசிக்க கடினமாக இருந்தது. குறிப்பாக கீழே செல்லும் வழியில் கரகரப்பாக கத்திய பிறகு. அவன் மனதிற்குள் அறிவிப்பை வரவழைத்தான். அந்த விசித்திரமான வெற்றிடத்தில் தோன்றிய செய்தி. அவர் உண்மையில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். புதிய ஆண்டவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த பாழடைந்த நிலம், இந்த பாழடைந்த நிலம் அவரது மிதக்கும் தீவா? இது, இந்த தரிசு இடம், அவருடையது, அவனுடைய குடுத்து தீவு. அவர் தனது காலடியில் எழுந்தார், நிலப்பரப்பை ஸ்கேன் செய்தார். அவரது பூட்ஸ் தூசியை சிதறடித்தது. அது பெரியதாக இல்லை, ஒரு கால்பந்து மைதானத்தின் அளவு சிறந்தது.
ஆனாலும் இன்னும் இது அவருடைய தீவு. அவர் இப்போது ஆண்டவராக இருந்தார். பாதுகாப்பு தடை செயல்படுத்தப்பட்டுள்ளது. உங்கள் தீவு பதினான்கு நாட்களுக்கு தாக்குதல்களிலிருந்து பாதுகாப்பாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் நேரம் இருக்கும்போது தயாராகுங்கள். அட்லஸின் இதயம் துடித்தது. பதினான்கு நாட்கள். தயார் செய்ய இரண்டு வாரங்கள். பின்னர் இரத்தக்களரி தொடங்கும். லார்ஜ் போர் ஒரு கதை அல்லது சில பழங்கால கட்டுக்கதை அல்ல. அது கொடூரமான உண்மையானது. அவர்கள் ஒவ்வொருவரும் விரிவடைவதற்கும் ஆதிக்கம் செலுத்துவதற்கும் வாழ்வதற்கும் போராடினார்கள். சட்டங்கள் இல்லை, விதிகள் இல்லை, சக்தி மட்டுமே. இழப்பீர்கள் உங்கள் நிலம், உங்கள் சுதந்திரம், உங்கள் வாழ்க்கை என அனைத்தையும் பறித்துவிடுவீர்கள். ஆயிரம் ஆண்டுகளாக போர் மூண்டது, ஒவ்வொரு தலைமுறைக்கும் உக்கிரமாக வளர்ந்தது. ஆனாலும் புதிய பிரபுக்கள் தோன்றினர். சிலர் மேன்மை அடைந்தனர், மற்றவை தெளிவற்ற நிலையில் மறைந்தன. உயரும் வாய்ப்பு எப்போதும் இருந்தது. அட்லஸ் உயரமாக நின்றார். அவரது கருப்பு முடி காற்றில் அடித்தது. அவர் தனது மிதக்கும் தீவின் வறண்ட பூமியின் மீது நின்றார். காய்ந்திருந்தது, காலி, உயிரற்ற. இவ்வளவு வறண்ட தீவை நான் என்ன செய்ய வேண்டும்? ஆனால் பின்னர் அதிகமான அறிவிப்புகள் அவருக்கு முன்னால் வாழ்க்கையில் ஒளிர்ந்தன. நீங்கள் ஒரு உள்ளார்ந்த அமைப்பை பெற்றுள்ளீர்கள். தரவரிசையை தீர்மானித்தல். அட்லஸ் சற்று முன்னோக்கி சாய்ந்தார். சரி, பார்க்கலாம். என்ன திறமையை எனக்கு கொடுக்கிறார்கள்? அடுத்த செய்தி மின்னல் போல் அடித்தது. நீங்கள் எஸ்எஸ்எஸ் தரவரிசை முறையை பெற்றுள்ளீர்கள். அல்டிமேட் கச்சா. எஸ்எஸ்எஸ் தரவரிசை. அல்டிமேட் கச்சா. ஆசிரியர் குறிப்பு நகைமுகம். அனைத்து வாசகர்களுக்கும், குறிப்பாக இந்த கதையின் அசல் பதிப்பை பின்தொடர்ந்தவர்களுக்கு வணக்கம். ஆம், நான் அதை மீண்டும் எழுத முடிவு செய்தேன். வேகத்தை சரிசெய்து படிக்க எளிதாகவும் வேடிக்கையாகவும் இருக்கும்.